சொல்லுவ? குடும்பத்தா கொடுப்பீங்க, ஃபிக்கு கிதாபா தான் கொடுக்குறீங்க, நீங்களா கொடுக்குறீங்க? ஃபிக்கு கிதாபுல தொலைபேசி வழியாக பேசி கல்யாணம் பண்ணலாம் இருக்குதா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அவன் சவுதி அரேபியால உட்கார்றவனுக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்றீங்க. சிலோன்ல பொண்ணு இங்க மாப்பிள்ளை அக்ரிமெண்ட் பண்ணிக்கிறீங்க, பண்ணலாமா கூடாதா? இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டி ஆகணும்ல. இதுக்கு என்ன செய்யறது? இப்ப இன்டர்நெட்ல உலகத்தோடு தொடர்பு கொள்ளலாம். மாப்பிள்ளை வேணும் பொண்ணு வேணும்லாம் கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர்ல ஒரு கம்ப்யூட்டரும் ஒரு டெலிபோன் கனெக்ஷனு ஒரு இன்டர்நெட் தொடர்பு வாங்கிட்டோம்னு சொன்னா உலகம் பூரா நம்ம கைக்குள்ள. அந்த மாதிரி சுருங்கி போச்சு. இன்டர்நெட்ல பேசுறான். அன்னைக்கு ஒரு நாள் இன்டர்நெட்ல உட்கார்ந்து இருக்கிறோம், காட்டுறாரு ஒரு ஆளு. அப்ப நான் Islam த்தை ஏற்ற சகாதா சொல்ல போகிறேன், இன்டர்நெட்ல தகவல் வருது. ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறான், எனக்கு நீங்க வந்து அறிவுரை சொல்றீங்கன்னு. எல்லாரும் பாப்பாங்க, எல்லாரும் கம்ப்யூட்டர்ல உட்காந்துலாம் பாப்பாங்க. உலகம் பூரா அமெரிக்காவில் வந்து ஒருத்தன் இன்டர்நெட்ல கொடுக்குறான், நாங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அவனுக்கு இந்த புஸ்தகங்களை படி, இன்ன செய்ய, உன்னை வாழ்த்துக்கிறோம், உனக்கு துவா செய்கிறோம், எங்களுக்கான துவா செய்ய, அவன் நன்றி. இந்த கம்ப்யூட்டர்ல இருக்கிற பேசிக்கிறோம், இங்க இருந்த வாடிக்கை அங்க இருந்த பதில் சொல்ல. இந்த மாதிரியான ஒரு யுகம் இன்டர்நெட் யுகம். உலகமே கைக்குள்ள சுருங்கி போச்சு. உலகத்தை பூரா கைக்குள்ள கொண்டு வந்தார். பட்டன்ல உலகம் இன்னைக்கு. உலகத்துல நீ என்ன ஹாங்காங்ல விலை என்ன அடிச்சா இன்டர்நெட்ல தெரியுது. அந்த அளவுக்கு கெட்டதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது ஒரு விஷயம். நல்லது நிறைய இருக்குதுல, நல்லதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு யுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த கம்ப்யூட்டர் யுகத்துல என்னென்னலாம் ஏற்பட்டுருச்சு. அன்னைக்கு தான் ஒருத்தர் டிஸ்க் கொண்டாந்து கொடுத்தாரு எனக்கு. அதான் இதனுடைய விஷயத்தை சொல்லிட்டு டாபிக் வர்றேன். ஒருத்தர் டிஸ்க் கொண்டாந்து கொடுத்தாரு. நம்மகிட்ட புகாரி, முஸ்லிம், அபுதாவு, திருமதி, நசையி, இப்னு மாஜா, தாரமி, பைஹகி இப்படின்னு இருக்கு. இந்த கிதாபுகள்லாம் புகாரிங்கிற இவ்வளவு 8 வால்யூம் இருக்கும், முஸ்லீம் ஒரு 5 வால்யூம் இருக்கும். இவ்வளவு பெரிய சாமா உழவும் சேர்ந்தது. உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா இவ்வளவு நூத்துக்கு வந்துடும். இவ்வளவையும் இந்த வருஷம் டிஸ்க் சிடி கேஸ் இதுல கொண்டாந்து ஒருத்தர் கொடுத்துருக்காரு. இதுக்குள்ள இருக்கலாம் எனக்கு ஹஜ்ஜிக்கு போன வாங்கி கொண்டாந்து கொடுத்துருக்காரு. இது என்ன, இதுக்குள்ள என்ன இருக்கு? புகாரி இருக்குது, ரவுண்டா இருக்கும் சிடி. அப்ப புகாரி இருக்கிறதுக்குள்ள முஸ்லீம் இருக்குது, அபுதாவுத் இருக்குது, நசை இருக்குது. இப்படி கித்தாபே தேவையில்லை இப்ப எனக்கு. இதை அவர் போட்டு விட்டு ஒரு Hadhees ஒரு வார்த்தை சொன்னா அடிப்பா அந்த Hadhees ஸ்கிரீன்ல வரும். பிரிண்ட் வேணா பிரிண்ட் எடுத்து வந்துருவேன். இந்த மாதிரி ஒரு எந்தெந்த கித்தாபுல இருக்குன்னு கேட்டா இப்ப நான் சொல்லுவேன். இப்ப என்கிட்ட அதை இப்ப வந்து கிடைச்சிருக்குது, இந்த கித்தாபுல எனக்கு தேவையில்லை. இதே மாதிரி 7 9 கித்தாபுல கொண்டாந்து விட்டாங்க அவன் சின்னதுக்குள்ள. காலம் எங்க போச்சுன்னு பாருங்க. இப்ப Quran ஒண்ணு இல்லாம தொடுறா தொல்லையாங்கிற. இப்ப இது என்ன பண்றது? இப்ப டிஸ்க அந்த டிஸ்க்கு என்ன சொல்றது? இப்ப Quran இருக்கா இல்லையா? அதை விட தெளிவா இருக்கு. நீ எழுத்துல பதிவு பண்றதை விட தெளிவா இருக்கு. ஏன் எழுத்து வந்து வாசிக்காது, அந்த இதுல வந்து ஒரு ஸ்பீக்கரை மாட்டிட்டா ஓதவும் செய்யும். நான் அந்த Quran உடைய சீடியை தூக்கி போட்டேன்னு சொன்னா, Hadhees உடைய தூக்கி போட்டுவிட்டு அதுக்கு ஒரு ஸ்பீக்கர் ஒண்ணு அட்டாச் பண்ணா அது படிக்கவும் செய்யும். ஹத்தசனா அக்பர்னான்னு சொல்லி அதை உச்சரிச்சு படிக்கவும் செய்யும். இந்த பேப்பர்ல இருக்கிற Quran படிக்காது, நீ தான் படிக்கணும். அது படிக்கவும் உதவுது, எனக்கு படிச்சியும் காட்டுது. அது மட்டுமா செய்திங்கிறீங்களா? அறிவிப்பாளர் கொடுத்து இவருடைய என்ன குணாதிசயம் அடிச்சோம்னா அவரை பத்தி டீட்டெயில்ஸ் கிட்ட ஒரு யாருது.
கித்தாபை மட்டும் உள்ள அடிச்சு வைக்கலங்க, அறிவிப்பாளரை பத்தி என்னென்ன இருக்கு அவ்வளவு வச்சிருக்கான். இவ்வளவு ஒண்ணு இப்படி சின்ன ஆச்சரியம் தான். அதை பார்த்து முழிக்கிறோம். நம்ம அல்லாஹ்வுடைய குதிரத்தை நினைக்கிறோம். அல்லாஹ் வந்து மனுஷன் பிறந்ததுல இருந்து சாவுற வரைக்கும் எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சிருக்காங்கிறானே, அப்ப ஏன் அது முடியாது? இந்த மனுஷ பையனுக்கு இவ்வளவு இருக்கும்னா 9 கித்தாபு இது ஒண்ணு அடக்க முடியும்னா அவனுக்கு ஒரு சின்ன செல்லு போயிருந்தாங்க, உள்ளுக்குள்ள பதிச்சு வச்சிருப்பான், அதுக்குள்ள எல்லாம் ரெக்கார்டா இருக்கும். அவனுக்கு என்ன தெரிஞ்சிடும்? எல்லாம் எப்படி கண்டுபிடிப்பான் அல்ல? நான் மனுஷன் நினைக்க முடியாது, நினைக்க முடியல. நான் அறிவு சொன்னிச்சு ஒரு காலத்துல, எப்படிங்க ஒரு மனுஷனுக்கு இப்ப அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் எத்தனை வால்யூம் பேப்பர் வேணும், எவ்வளவு இங்கு வேணும், இவ்வளவு சுருட்டிக்கிட்டு வந்து எப்படி தூக்கிட்டு வர்றது நினைச்சேன். கலட்டி பார்த்தா உள்ளுக்கு இருக்கும். இங்க வச்சிருப்பான் அல்லா செல்லு. முன்ன அப்படின்னு வருதுன்னு அதுதான் சொல்றான். பெடரி நரம்பு கூட கிட்ட இருக்கேன். பெடரி நரம்பு தான் எல்லாம் கனெக்ஷன். அங்க இருந்தா எல்லாம் வருது மூளைக்கு அதுக்கும். அங்கனக்குள்ள உட்காந்துக்கிட்டு எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அதுல இருக்கு செல்லு வச்சிருக்கான் அல்ல. எந்த செல்லுன்னு தெரியல, புரியாத புதிருங்கிறான். எத்தனையோ 23,500 கோடி இருக்குங்கிறான் செல்லுகள் மூளைக்குள்ள, ஆம்பளை மூளைக்குள்ள. பொம்பளை மூளையில 19,000 தான் இருக்குங்கிறான், 19,000 கோடி. இந்த செல்லு எதுக்கு இவ்வளவு இருக்குன்னு தெரியலங்கிறான். நவீன போன வாரம் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு விட்டு எதுக்கு இவ்வளவு இருக்குன்னு தெரியலங்கிறான். இதுக்கு தான் இருக்கு நிறைய விஷயம். எதுக்கு எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணணும்ல. நீ எப்படி ஒரு சிரிச்ச, அதுக்கு தனி சில அசிங்கப்பட்டா சிரிச்சுதான் வரும். அதுல அசிங்கப்பட்டா சிரிச்சுதான் வரும். அதை தூக்கி அல்லாவுடைய கம்ப்யூட்டர்ல போட்டா சிரிச்சதான் வரும். ஹலாலான சிரிப்பு, ஹலாலான சிரிப்பு, கேலி சிரிப்பு, எல்லா சிரிப்பும் அங்க வந்துடும். அதுக்கு ஒரு தனி செல்லு இருக்கு. புறம் பேசுறது அடிச்சு விட்டான்னா புறம் பூரா வரிசையா வரும். இப்ப அகுபர்னா அடிச்சா எல்லா அகுபர்னா வருது கம்ப்யூட்டர்ல. காலன்னு அடிச்சா எத்தனை கால ரசூல்லாருக்கு அவ்வளவு வருது. கித்தாபுன்னு அடிச்சா கித்தாபுங்கிற வார்த்தை எத்தனை ஹதீஸுக்கு அவ்வளவு முடியாது. Hadhees ஒண்ணு கித்தாபு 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 கலர் அடிச்சு அடிச்சு காட்டுது. அந்த ஹதீஸுக்கு மத்தியில் அது மட்டும் சிவப்பு கலரா தெரியும். கித்தாபு கித்தாபு கித்தாபுன்னு. அல்லாஹ் அடிச்சு செய்ய முடியாது. அப்பதான் ஆச்சரியப்பட்டேன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து ரொம்ப சிம்பிள். அவன் தந்த இந்த மூளையை வச்சுக்கிட்டு நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. இந்த மூளையை தந்தவனுக்கு எவ்வளவு மூளை இருக்கு? அவன் தந்த மூளை எத்தனை கோடிக்கணக்கான பேருக்கு தந்தவன ஒரு சின்ன அற்பமான ஒரு மூளை. இதை வச்சுக்கிட்டு நீ ஒரு சின்ன ஐசிக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்கிற, சின்ன இதுக்குள்ள எல்லாத்தையும் அமைக்க வச்சுட்டாங்கிறிய. அதுக்கு மேல அவன் சிப் பண்ணி அமைக்க வச்சிருக்கிறான். இந்த மூளையை வச்சு நான் கண்டுபிடிச்சேன். அப்ப அல்லாஹ் எவ்வளவு வேலை செஞ்சிருப்பான். அது தனி விஷயம், டாபிக் வருவோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, கம்ப்யூட்டர்ல நான் போட்டு விட்டு ஸ்பீக்கரை மாத்தி விடுறேன், அது கிராத் ஓடுது, கல்லாலா சுத்தி வஸ்து தெரிப்புங்குது. இப்ப நான் சஜிதா செய்யணுமா செய்யக்கூடாதா? கம்ப்யூட்டர் ஓடுது, சஜிதாவோட ஆயத்தை கேட்டா சஜிதா செய்யணும். சஜிதாவோட ஆயத்தை வந்து ஓதுனவரும் சஜிதா செய்யணும், கேட்டவரும் சஜிதா செய்யணும். கம்ப்யூட்டர்ல ஓதுனா சஜிதா செய்யாதீர்கள் பிக்குகளை காட்ட முடியுமா? செய்யுங்கள் காட்ட முடியுமா? அல்லது ஓதுனதை டேப் ரெக்கார்ட்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு போடுறான்.
வாசித்து கிராத்து சூரத்து ஓதுறாரு, அதுல வந்து என்ன செய்யுது? ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுதுன்னு வந்து முடியுது. இப்ப சைதா செய்யறதா இல்லையா? கிராத்து கேசட்ல கேக்குறீங்க, டிஸ்க்ல பாக்குறீங்க, அல்லது படிக்கிறீங்க, அல்லது ரேடியோ திருப்புறீங்க, சவுதியில இருந்து கிராத்து போட்டு விடுறான், அது கண்ணால கேட்டுட்டு இருக்கிறோம், அதுல சைதாவுடைய ஆயத்து வருது. இப்ப என்ன இதுக்கு சைதாவுடைய ஆயத்துனா என்ன? சைதா செய்யறதா இல்லையா? என்ன பண்றது? என்ன இதுக்கு தீர்வு என்ன? செய்யணும் செய்யக்கூடாது, அதாவது ஒண்ணு பிக்கில சொல்லணும். சொல்லிக்கிறோம் பார்ப்போம். எது சொன்னாலும் நான் ஓகே ஒத்துக்கிறேன், பிக்கில எழுதி வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு காலம் வரும், இப்ப வேற கம்ப்யூட்டர்ல வந்தா நீங்க வந்து சைதா செய்யாதீங்க, அல்ல செய்யுங்க, கேசட்ல கேட்டா செய்யுங்க செய்யாதீங்க, இப்படிதான் சொல்லணுமா இல்லையா? இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குமா? கண்டிப்பா கற்பனையில கூட வந்திருக்காது. இப்படிதான் வரும். எவனை யோசிச்சு பார்த்தா? நான் யோசிக்கல, 10 வருஷத்துக்கு நீங்க யோசிக்கலையே. வாழ நவீன காலத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு யோசிச்சோமா டிஸ்குள்ள எல்லா அதிகம் வரும். எவன் கற்பனை பண்ணா? இன்டர்நெட் வரும் எவனா கற்பனை பண்ணமா? சேட்டலைட் வெளியே இறங்குவான்னு எவனா கற்பனை பண்ணமா? உலகத்தையே சேட்டலைட் ஒன்னா இறக்கிட்டானுங்க, செயற்கை கோள்களை கொண்டு அவங்க நிப்பாட்டி வச்சிருப்பான் எவனா கற்பனை பண்ணமா? நம்ம 10 வருஷத்துக்கு முந்தி கற்பனை பண்ணாதெல்லாம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோமே. அவங்களுக்கு அந்த காலத்தில் உள்ள ஆளுகளுக்கு இது ஒரு தோன்றியாக இருக்குமா? இப்படிலாம் வருங்கிற இல்லாத உங்களுக்கு இருக்குமா? குறி சொல்ல முடியாது. எஸ்ன்னு சொல்ல முடியாது, நோன்னு சொல்ல முடியாது. இதுல என்ன, இது ரொம்ப சிம்பிளான விஷயம். என்ன சிம்பிள்? அதுல கிராத்து நீங்க கேக்குறீங்க, கிராத்து கேக்குறீங்க, சவுண்டு வரும் கம்ப்யூட்டர்ல. கம்ப்யூட்டர் வந்து அது ஓதுதா, எடுத்து சொல்லுதா, ரிப்ளை பண்ணுதா? அதுவா ஓதுதா? ஓதுனா ஓதுறவரு சைதா செய்யணும். கேட்கிறவர் செய்யற மாதிரி ஓதுறவரும் செய்யணும். கம்ப்யூட்டர் செய்தா செய்யுமா? அது ஓதும். கொஞ்சம் இல்லைங்க, சைதாயத்து வந்துருச்சு, குழம்பு நிமிந்து ரொபேட் மாதிரி செஞ்சா கூட செய்யாது. அது செய்தா செய்யாது. அது ஓதுவது என்பது வந்துங்க மனிதன் ஓதுவதுக்கு தான் சொல்லப்படுது. இல்லைன்னா ஒரு மனுஷனை வந்து டேப் ரெக்கார்ட்ல ஃபர்ஸ்ட் சைதாயத்தையா வரிசையா ஒரு எல்லா ஆயத்தையும் ரெக்கார்ட் பண்ணி திருப்பி திருப்பி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு போட்டு விட்டா செஞ்சுக்கிட்டே வைக்கிறான் ஒருத்தனை. சைதாயத்தை போட்டு விட்டுற வேண்டிய வரிசையா 300 தடவை ஆயத்தை எந்திரிச்சா அடுத்தது, எந்திரிச்சா அடுத்தது, இது என்ன ஆகும்? மோசமா போயிடும். ரசூல் என்ன வருதுன்னா ஓதுனவரும் சைதா செய்வாங்க, கேட்டவர்களும் சைதா செஞ்சாங்கன்னு Hadhees ல எல்லாம் வருது. ஓதுனவரும் சைதா செய்ய போறதில்லை. கேசட்ல கேக்குறீங்களா, அது சைதா செய்ய போறதில்லை. என்னைக்கு ஓதுனாரும் எனக்கு அவர் சைதா செஞ்சிருப்பாரு, அவ்வளவுதான். அதை யாரு கேட்டாங்களோ செஞ்சிருப்பாங்க. இது வந்து எதிரொலிக்குது. ஒரு மலைக்கிட்ட நடக்கு நீங்க சொல்றீங்க, சைதா செஞ்சுட்டீங்க, திரும்ப எதிரொலிச்சு மறுபடியும் வருது, அதுக்கு ஒருக்கா செய்யணுமா? இந்த சொல்ல எதிரொலிக்கத்தானே செய்து. எவனோ ஒருத்தன் ஓதி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறான். கம்ப்யூட்டர் ஓதுனா என்ன அர்த்தம்? அதுல வந்து இந்த எழுத்துக்களை ஃபிட் பண்ணி அமைக்க வச்சுக்கிற மாதிரி அந்த சவுண்டையும் அமைக்க வச்சிருக்கிறான். எவனோ ஒருத்தனுடைய சவுண்டு தான் அதுல வருது, எவனோ ஒருத்தனுடைய கிராத்தை தான் அதுல அமைக்க வச்சிருக்கிறான். அதை வந்து ரிப்ளை பண்ணி தருது. அப்ப அதுக்கெல்லாம் செய்ய முடியும். அது இமாமா ஏத்துக்கிற முடியுமா? இப்ப அது ஒருத்தர் கேட்டாரு, நேரடியா ஒளிபரப்புறோம், நேரடி ரெக்கார்டை விட்டுருவோம், கேசட்டை விட்டுருவோம். நேரடியாக சவுதியில இமாம் தொழுவிக்கிறார்.
நேரடியா TV ல லைவ் போட்டிருக்கான், நேரடி ஒளிபரப்புன்னு போட்டுட்டான். ஒரு எல்லாருக்கும் தக்பீர் கட்டுறாரு இந்த இமாமை பின்பற்றி. கேள்வி வருமா இல்லையா? இப்ப ஏப்பா இப்ப தொழுதுட்டு இருக்கிறாரு, நேரடி ஒளிபரப்புனாங்க. ரெக்கார்டு பண்ணி இருந்தால் அது ஒரு விஷயம். நேரடியா கணக்கு முன்னாடி போய் அங்க நடக்கிற தொழுகையை நேரடியா ஒளிபரப்பிட்டு இருக்கான். அவ்வளவுதான். அவங்க வெள்ளிக்கெல்லாம் அதெல்லாம் போவாங்க. இந்த மெட்ராஸ் மக்கா மஸ்ஜித் தொழுகைய தொலைக்காட்சிக்கு புத்தி வந்து நம்ம எல்லாம் ஒளிபரப்ப மாட்டான். கோவில் கும்பாபிஷேகம் என்ன பண்ணுவானுவ, அதுக்கு ஒரு புத்தி வந்து மதச்சாரப்பட்ட நாடுங்கிற புத்தி வந்து அந்த பெருநா தொழுகையை ஒளிபரப்புறான். மக்கா மஸ்ஜிதுல அல்ல மெரினா கடற்கரையில பெருநா தொழுகை நடக்குது. இப்ப நம்ம எல்லாம் கூட தெருவில் கூடி இருக்கிறோம். இதுக்கு ஒரு இமாம் என்னத்துக்கு நேரா ஒளிபரப்புறோம், அதை பாக்குறோம்ல. அப்ப வந்து பின்பற்றலாமா? நேரடி ஒளிபரப்பு தான். இப்ப நம்ம அவரை பார்க்கும் போது அவர் என்ன செய்கிறாரு? நிக்கிறாருன்னா நிக்கத்தான் செய்றாரு. இந்த நிமிஷம் நிக்கிறார். என்னைக்கோ பதிவு செஞ்ச கேசட் இல்ல, லைவ் நேரடி ஒளிபரப்பு. ஸ்டேஷனே அவங்க அமைச்சு செய்யறான். இப்ப என்ன செய்யறது? எல்லாம் ஒண்ணுதானங்க, எல்லாம் ஒண்ணு. இமாம் பின்பற்ற ஒண்ணு மாதிரி தானே தெரியுது. அவர் குனிகிறத பாக்குறோம், குனிகிறாரு அந்த செகண்ட்ல உண்மையில குனியத்தான் செய்யறாரு.